ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கன்னியாகுமரியிலேருந்து சன்ரைஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கன்னியாகுமரிக்குனாலே ஃபேமஸே என்ன அப்படின்னா சன்ரைஸும் சன்செட்டும் தான் ஃபேமஸே. ஏன்னா அது கடல்லேருந்து நமக்கு வந்து அப்படியே தோன்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு காட்சி கொடுக்கும். அதுதான் அங்கே வந்து பார்க்கணும். மெயினாக நம்ம கன்னியாகுமரி போகிறதே வந்து அந்த சன்ரைஸும் சன்செட்டும் பார்க்குறதுக்கு போகணுன்ட்டு. இது நாங்கள் போயிருந்தப்போ இவ்வளோ கூட்டம். இது வந்து மார்னிங் பார்த்திங்கன்னா 6 ஓ கிளாக், கரெக்டாக 6 ஓ கிளாக்கே வந்து எவ்வளோ கூட்டம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போதைக்கு இப்போ தான் வந்து லைட்டாக இப்போ தான் வந்து சூரிய பகவான் வந்து லைட்டாக தெரிகிறாரு, நமக்கு வெளியில் காட்சி கொடுக்குறாரு. அப்போது அந்த டைமில் வந்து மேகம் இருந்ததுனால அடியிலேருந்து நம்மளால் பார்க்க முடியல. ஓரளவு தான் நமக்கு வந்து மேலேருந்து தான் நமக்கு தெரிஞ்சிச்சு. ஃபுல்லாகவே பனிமூட்டமாக வேற இருந்தது. இந்த லொக்கேஷனை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருந்ததுன்ட்டு. அதில் பக்கத்தில் திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் நினைவு மண்டபமும் அமைச்சிருக்காங்க. அதில் ரெண்டுத்துக்கும் வந்து நடுவில் வந்து கண்ணாடி பாலம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் அது மேக்ஸிமம் வந்து ஜனவரி மந்த்து தான் வந்து ஓப்பனாக இருக்கும். இப்போதைக்கு கட்டுமான பணி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம போக முடியாது. அதுக்கப்புறம் நம்ம போனோம் அப்படின்னா இன்னும் ஒரு 2 மந்த்து கழித்து போனோம்னா நம்மளால் அழகாக வந்து அந்த பாலத்தில் வந்து நம்மளால் நடந்து போக முடியுமா. அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து விவேகானந்தர் மண்டபத்துலேருந்து திருவள்ளுவர் சிலைக்கும் நம்ம மீட் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போது நீங்கள் போகிறவங்க கன்னியாகுமரி போகணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு 2 மந்த்து ஆஃப்டர் வந்து போனீங்கன்னா அந்த பாலத்துலேயும் நம்ம நடந்து பார்த்துடலாம். நடுவில் சைனாலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா கண்ணாடி பாலம், அதே மாதிரி இங்கேயும் நமக்கு வந்து அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு மேலேயே வந்து பறவைகள்லாம் நிறைய பறந்து அந்த சூரியனுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் அவ்வளோ ஒரு அழகான ஒரு வர்ணனையோடு இருந்துச்சு. சூப்பராக இருந்தது அதை பார்க்குறதுக்கு. அவசியம் வந்து கன்னியாகுமரி போகிறோம் நீங்கள் சன்ரைஸை பார்க்க முடியல அப்படின்னா சன்செட்டையாச்சும் பாருங்கள். அதுவும் ரொம்ப அழகானதாக ஒரு வியூவாக இருக்கும். இது நம்ம மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்காரவங்களும் வந்து இதுக்காகவே வந்து முன்னாடியிலேருந்து வந்து ஒரு 4 மணிலேருந்தே இங்கே உட்காந்துருக்காங்க. கரெக்டாக அவ்வளோ கேமரா இதோட வந்து உட்காந்துட்டு அதை பார்க்குறதுக்குன்னே அவ்வளோ கூட்டம். நாங்கள் இப்போ தான் அதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போதே தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ வந்து நல்லா வந்து கொஞ்சம் மூமெண்ட் வந்து அழகாக தெரியும். எல்லாரும் அதை தாண்டி வந்து கண்ணையே அசைக்கலை. எல்லாரோட உருவமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் அங்கேயே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சின்னதுலேருந்து எப்படி மேலே வருது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்க்குறதுக்கும் அங்கே கன்னியாகுமரியில் பார்க்குறதுக்கும் அந்த ஸ்டாச்சுவோடு பார்க்குறது தான் வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ரொம்ப அழகானதாகவும் தெரியுது. இந்த ஃபாரினர்ஸ் வந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து எந்த வியூ வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அவங்க போய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸும் வந்து நமக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த சன் ரைஸ் கிளம்பும் போது அழகாக நமக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து தரணும்னா அதுக்கு வந்து 150 100 அதை மாரி நம்ம பே பண்ணோம்னா அந்த ஃபோட்டோ சைஸுக்கு ஏற்றாப்புல வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது. விருப்பப்பட்ட நீங்கள் வந்து அதை பே பண்ணிக்கலாம்.
இல்லை நம்ம மொபைல்லே எடுத்துக்கணுன்னாலும் நம்ம எடுத்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இப்போ ஃபுல்லாகவே இதுதான் வந்து ஓவர் வியூ அப்படின்னு நம்ம சொல்லணுன்னா இதுதான் மெயினான சன்ரைஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதை பார்க்குறதுக்கு தான் எங்கெங்கே இருந்தோ வேர்ல்டு லெவல்லேருந்து வந்து அங்கே இருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் போனப்போ தான் அது எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. அந்த கடல் அலையோட அந்த ஒரு இயற்கையோட அழகை ரசிக்கிறதே வந்து ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருந்துச்சு. அவசியம் இதை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்ட்டு இதுவரையும் அதை நம்ம கேள்வி தான் பட்டிருப்போம், சன்ரைஸ் பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களே அப்படி தான் இருந்தோம். சரி ஒரு தடவை போய் இதை பார்த்துடணும், பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் போய் பார்த்தது. ஆனால் அது ஒரு எஃபெக்டே வந்து வேறு லெவலில் தான் இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பிரகாசமான ஒரு லைட்டு எரியிற மாதிரி இருக்குது அந்த இடத்துல. மேலேலாம் பார்த்தோம் அப்படின்னா மேகமூட்டத்தோடு நமக்கு வந்து காட்சி இருக்குது. மேலேயும் மேகம், கீழேயும் மேகம், நடுவில் வந்து ஒரு அழகான ஒரு ஒளி இருக்கிற மாரி நாராயணனே பார்க்குற மாதிரி நமக்கு வந்து ஒரு காட்சியை கொடுக்குது இந்த கன்னியாகுமரி சன்ரைஸ். ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த வியூ நீங்கள் அதை மகிழ்ந்த தருணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லலாம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் அதை எத்தனை தடவை நீங்கள் போய் பார்த்துருக்கீங்க அதையும் சொல்லலாம். இது ஃபுல்லாகவே வந்து நல்லா மேலே வந்தது, மேலே வந்ததுக்கான தருணம் இது. ஃபுல்லாகவே சன்ரைஸ் வந்து சன் வந்து நல்லா மேலே வந்துடுச்சு. நமக்கு மேக்ஸிமம் இது ஒரு 6:30க்கே நமக்கு வந்து மேலே வந்துடுது. இங்கே நம்ம ஊரில் வந்து நமக்கு வெயில் வரத்துக்கும் அங்கே வரத்துக்கும் நல்ல டிஃப்ரென்ஸு. கடற்கரையில் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு வந்து பொழுது வந்து விடிஞ்சிருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஜூம் பண்ணி காமிச்சோன்னா அதோட ஃபுல் தோற்றமும் இதுதான். Thank you friends.